அனைவருக்கும் வணக்கம். தனிமை மேகம். இக்கதை பிடிவாதமாக இருந்த ஒரு மேகம் எப்படி பாடம் கற்றுக்கொண்டது என்பதை பற்றியது. அழகான நீல வானத்தில் மென்மையான வெண்மேகங்கள் பலவும் விளையாடிக் கொண்டிருந்தன. அவை ஓடிக்கொண்டும் சிரித்துக் கொண்டும் ஒருவரை ஒருவர் தள்ளிக் கொண்டும் குழந்தைகள் போல சந்தோஷமாக இருந்தன. ஆனால் அவற்றில் ஒரு சிறிய மேகம் மட்டும் எப்போதும் தனியாகவே இருந்தது. அது மற்ற மேகங்களோடு விளையாட விரும்பவில்லை. பெரிய மேகங்கள் அன்பாக, வா, எங்களோடு சேர்ந்து விளையாடு என்று கேட்டும் அந்த மேகம் மெதுவாகச் சொன்னது, எனக்கு கூட்டம் பிடிக்காது. நான் தனியாகவே இருக்க விரும்புகிறேன். சில நாட்கள் கழிந்தது. வானிலை மாறத் தொடங்கியது. மழை பொழிய வேண்டிய நேரம் வந்தது. அனைத்து மேகங்களும் ஒருவருடன் ஒருவர் சேர்ந்து, வாங்க, சேர்ந்து மழை கொடுப்போம் என்று உற்சாகப்பட்டன. அவை இரண்டு இரண்டு மேகங்களாக கை கோர்த்து இணைந்தன. அவை சேர்ந்த இடங்களில் மழைத்துளிகள் சிணுங்கி சிணுங்கி விழுந்தன. மண் நனைந்து வாசனை வீசியது. குளங்கள் நீரால் நிரம்பின. பச்சை புல்லுகள் முளைத்து மகிழ்ந்தன. ஆனால் அந்த தனிமை பிடித்த மேகம் மட்டும் யாரோடும் இணையவில்லை. அது தனியாகவே பறந்து கொண்டிருந்தது. அப்போது மழை தேவதை மேகங்களின் நடுவில் தோன்றினாள். சின்ன மேகமே, நீ ஏன் தனியாக இருக்கிறாய்? மற்ற மேகங்களைப் போல நீயும் யாரோடு சேர்ந்து மழை கொடு. பூமியில் உயிர்கள் எல்லாம் உன்னையும் எதிர்பார்த்திருக்கின்றன. ஆனால் அந்த மேகம் பிடிவாதமாகச் சொன்னது, நான் ஒருவரோடும் சேர மாட்டேன். நான் தனியாக இருப்பது எனக்கு விருப்பம். அடுத்த நாள் காலை அந்த மேகம் நின்ற இடத்துக்குக் கீழே பூமி வறண்ட மணலாகி கிடந்தது. மரங்கள் சுருங்கிக் கொண்டன. மிருகங்கள் தாகத்தால் வானத்தை நோக்கி, ஏன் மழை பொழியவில்லை என்று எதிர்பார்த்து பார்த்தன. பறவைகள் கூட சோர்ந்து பறக்க முடியாமல் இருந்தன. ஆனால் மற்ற மேகங்கள் மழை கொடுத்த இடங்களில் வயல்கள் பச்சை விரிந்தன. ஆறுகள் ஓடின. மிருகங்கள் குதித்துப் பாய்ந்தன. பறவைகள் இனிமையாகக் கூவின. மேலிருந்து அந்தக் காட்சியைப் பார்த்த அந்த தனிமை மேகம் மனத்துக்குள் மிகுந்த வருத்தமடைந்தது. என் பிடிவாதத்தால்தான் இந்த இடத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் கஷ்டப்பட்டுவிட்டன. நான் பெரிய தவறு செய்துவிட்டேன் என்று கவலையடைந்தது.
அன்றே அந்த தனிமை மேகம் மரத்துக்குள் இனிமேல் தனியாக இருக்கக்கூடாது. மற்ற மேகங்களோடு சேர்ந்து விளையாடவும் மழை கொடுக்கவும் வேண்டும் யூட் என்று உறுதி கொண்டது. அடுத்த நாள் அந்த தனிமை மேகம் மகிழ்ச்சியுடன் மற்ற மேகங்களோடு கை கோர்த்தது. அவை ஒன்றாக இணைந்தன. அப்பொழுது பெரும் மழை பொழிந்தது. மிக விரைவில் அந்த வறண்ட பூமி குளிர்ந்தது. பச்சை புல்லுகள் மீண்டும் விரிந்தன. மரங்கள் புது இலைகளால் அலங்கரித்தன. மிருகங்கள் மகிழ்ந்து ஆடியன. பறவைகள் இனிமையாகப் பாடின. அந்தச் சிறிய மேகம் மகிழ்ச்சியுடன் நினைத்தது. சேர்ந்து வாழ்ந்தால் மட்டுமே உண்மையான சந்தோஷமும் வளமும் கிடைக்கும். இக்கதையின் பாடம்: கூடி வாழ்தல் கோடி நன்மை. சேர்ந்து வாழ்ந்தால்தான் சந்தோஷமும் வளமும் மலர்ந்திடும். நன்றி.